வெளிநாட்டிலேருந்து உதவி வந்த ஐயா இல்லை, அவர் சொந்த நிதி.
மழை வந்து விடுறோமா இல்லை, நிறைய நேரம் கூட நின்று நாங்கள்.
ஹேமலதா ஜெயந்தினி.
என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எஃப்லாம் எப்படி நீங்க நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு ஒரு உதவி திட்டம் தான் செய்ய போகின்றோம். ஆனால் என்னுடைய ஒரு நிதியில், என்னுடைய பணத்தில், சொந்த பணத்தில் வந்து என்னால் முடிஞ்ச ஒரு உதவியை வழங்க போகின்றேன். இப்போ இந்த வீடியோ எடுத்து இந்த உதவியை செய்கிறது கூட எனக்கு சம்மதம் இல்லை. ஒரு அண்ணாட வேண்டுகோளுக்கு இணங்க தான் சரி என்று சொல்லி இந்த வீடியோ எடுக்கிறதுக்கான காரணமும் என்னென்னு சொன்னால், இப்போ நம்ம வந்து உண்மையிலே இந்த வீடியோ எடுத்து போடாட்டி ஒரு இயல்பாக போயிட்டு ஓகே இதனால் வந்து ஒன்றும் செய்ய முடியாமல் போயிட்டுது அப்படின்ற மாதிரி சில சில விமர்சனங்கள், சில கருத்துக்கள் வாரத்துக்காக வேண்டி தான் இதை போடுறதுக்கான காரணம். இதற்கு முன்னாடியும் என்னால் முடிஞ்ச சில சில உதவிகளை செய்த நான் இதற்கு பிறகும் செய்ய போகின்றேன் என்ற ஒரு வார்த்தையை உங்கள்கிட்ட சொல்கின்றேன். எப்படி சொல்கின்ற, இப்போ ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி நாங்கள் கிரானுக்கு போய் உதவி செய்திருந்தோம். அந்த வகையில் இப்போ இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து வாகர கல்குடா தொகுதி, அடுத்து மீண்டும் கிரானுக்கு வந்து திரும்பியும் போய் எங்களால் முடிஞ்ச உதவிகளை வழங்க போகின்றோம். உதவி திட்டங்கள் வந்திருக்கின்றது. அது ஒரு பக்கம் இருக்க, நம்மளுடைய நாட்டில் இடம்பெற்ற இந்த ஒரு பேர் அனர்த்தம், இதற்குள்ளேயே கூட நம்ம அமைதியாக இருந்தேன்னு சொன்னால், நம்ம என்னன்னு சொன்னால் ஒரு மனசில் வந்து ஒரு உண்மையில எனக்கு ஒரு கில்ட்டியாக இருக்குது. ஒரு எப்படி சொல்கிற, இவ்வளோ ஒரு அனர்த்தம் ஏற்பட்டும் நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு உதவி செய்யலைன்னா கூட அது ஒரு மனவேதனையாக இருக்கும். அதனால் நம்ம வந்து என்னால் முடிஞ்ச ஒரு உதவியை ஒரு கிராமத்தை செய்ய போகின்றோம். அந்த கிராமத்தினுடைய பேரையும் வந்து நான் சொல்ல விரும்பலை. மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி பட்டிருப்பு தொகுதிக்கு உட்பட்ட ஒரு படுவாங்கிற சைட் ஒரு கிராமத்துக்கு செய்ய போகின்ற அந்த கிராமத்தை கூட சொல்ல விரும்பலை நான். அப்போ அந்த கிராமத்துக்கு போய் என்னால் முடிஞ்ச உதவிகளை வழங்க போகின்றேன். சரியான மாதிரி மழையாக இருக்குது. மழை காரணமாக வந்து இந்த ஆட்டோ கொண்டு போட்டுட்டு இந்த ஒரு ஓரமாக நின்று கொண்டிருக்கும். மழை விட்டதுக்கு அப்புறம் போகணும். இந்த பொதிகள் எல்லாம் வந்து இருக்குது. மழையில் நனைஞ்சா எல்லாமே சிக்கலாயிரும். அதில் வந்து நான் ஒரு சில அண்ணாங்களையும் வந்து அழைச்சிட்டு போக போகிறேன். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்க நாள் டிசம்பர் இருபத்தி நாலு. இன்றைக்கு கார்த்திகை விளக்கீடு. அப்போ இன்றைக்கு வந்து அந்த நாள் நூற்றுக்கும் எண்பது வீதத்துக்கும் அதிகமான மக்கள் வந்து நம்மளுடைய மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இலங்கையை பொறுத்தளவில் நம்ம தமிழ், முஸ்லீம், கிறிஸ்தவன் வந்து பிரித்து பார்க்காம ஒட்டுமொத்தமாகவே எல்லா மதத்தவர்களும் எல்லா இனத்தவர்களுமே வந்து இந்த ஒரு டித்வா புயலால் வந்து பாதிக்கப்பட்டிருக்கின்றாங்க. பாதிக்கப்பட்ட ஒரு சம்பவங்கள், ஒரு மனவேதனை தரக்கூடிய சம்பவம் அந்த பக்கம் இருந்தாலும் இந்த கார்த்திகை விளக்கிட கொண்டாடுறதுக்கு ஒரு சிலவங்க ஒரு சிலவங்க வந்து நடந்து கொண்டிருக்காங்க. அதை உண்மையில நினைக்கக்குள்ள சரியான மாதிரி வேதனையா இருக்குது. அப்போ அதான் காலையில் ஜோதிச்சு கொண்டு இருந்து ஒரு திடீரென்று எடுத்த ஒரு ஐடியா தான். ஒரு எப்படி சொல்ற, ஒரு டிவைஸ் வந்து வாங்க வாங்குறதுக்காக வேண்டி சேமித்து வச்சிருந்த என்னுடைய ஒரு சொந்த பணம். அப்போ அதை வந்து இதுக்காக வந்து நான் செலவழிக்க என்று கொள்ள எனக்கு ஒரு மன திருப்தி. அதோட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து மிகப்பெரிய ஒரு சம்பவம் ஒன்று இடம்பெற்றது. எல்லாருக்குமே தெரியும், ஈஸ்டர் குண்டு தாக்குதல். இந்த ஒரு சம்பவத்தால் வந்து ஒட்டுமொத்த நாடுமே வந்து ஒரு எப்படி சொல்ற ஒரு பயம் கொண்டிருந்தது. நம்மளுடைய நாட்டுக்கு வரலாமா போகலாமா, இங்கே வந்து சுற்றுலா மேற்கொள்ளலாமாண்டு. இது வந்து நம்மளுடைய நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருந்தது. அதற்கு பிறகு கொஞ்சமாக மீண்டுத்து வந்து ரெண்டாயிரத்தி இருபது கொரோனா, அது வந்து பசி பட்டினி என்று மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வந்து நம்முடைய மக்கள் இடையே வந்து ஏற்பட்டிருக்கின்றது. அதையும் தாண்டி சரி ஓகே கொஞ்சமாக முன்னேறி போகலாம் என்று போய் கொண்டிருக்கும் போது நம்முடைய நாட்டில் ஏற்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான அந்த ஊழல் நிரம்பிய அரசியல்வாதிகளால் ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு பேரழிவு என்று கூட சொல்லலாம். பெரிய ஆர்ப்பாட்டங்கள் கொழும்பெல்லாம் வந்து இடம்பெற்றது. நான் யாரை சொல்றேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு சரி ஓகே என்று கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக முன்னேறி அடுத்த கட்டத்துக்கு நகரெல்லாம் அடுத்த கட்டத்துக்கு கால் வைக்க போகும்போது இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டித்வா புயல் வந்து ஒட்டுமொத்த நம்மளுடைய இலங்கையில் இருக்கிற ஒட்டுமொத்தமாக வந்து பெரிய ஒரு அனர்த்தத்தை ஏற்படுத்தி மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை வந்து ஏற்படுத்தி இருக்கின்றது. இதிலிருந்து திரும்பியும் எப்போ நம்ம மீண்டு வருவோம் என்று கண்டிப்பாக வந்து தெரியாது. ஆஹ் உண்மையிலே சரியான ஒரு மனவேதனையாக இருக்கின்றது. உங்களால் முடிஞ்ச உதவிகளை பக்கத்தில் இருக்கிற உங்களுடைய உறவுகளுக்கு இல்லை உங்களுடைய கிராமத்தை சேர்ந்த உறவுகளுக்கு செய்தாலே வந்து போதும். நீங்கள் அங்கே போகணும் இங்கே போகணும்லாம் அவசியம் இல்லை. இப்போ மட்டக்களப்பு மாவட்டம் தாண்டி பல மாவட்டங்களில் வந்து மிகப்பெரிய பேரழிவு வந்து ஏற்பட்டது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளப்பெருக்கு வரும்போது மட்டக்களப்பு மாவட்டத்தில் வெள்ளப்பெருக்கு பாதிக்கப்படக்கூடிய கிராமத்தை தான் வந்து நாங்கள் வந்து தெரிவு செய்திருக்கின்றோம். அப்படியே கிராமங்களில் தான் நேரடியாக சென்று உதவிகளும் செய்து கொண்டிருக்கின்றோம். இப்போ நாம் வந்து அதிகமாக பேச விரும்பல. இப்போ நான் களுவாஞ்சிக்குடியில் இருந்து இப்போ இன்றைய நாள் தீப அதாவது கார்த்திகை விளக்குன்றதுக்காக வேண்டி அந்த நாங்கள் வழங்க போகின்ற அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்காக அந்த சிட்டியும் வந்து வாங்கி வந்திருக்கின்ற அந்த தீபம் ஏற்றுறதுக்காக வேண்டி அதையும் கொடுக்கணும்ன்ற ஒரு ஆசை. ஏண்டா இவங்க எல்லாருமே வந்து கொண்டாடுறாங்க, அப்போ பாதிக்கப்பட்டவங்களும் வந்து கொண்டாடலாம் தானே அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக வேண்டி தான் அந்த ஒரு கார்த்திகை அந்த தீபம் ஏற்றக்கூடிய அந்த விளக்கையும் வந்து நான் வாங்கி வந்ததுக்கான ஒரு காரணம். அப்போ இங்கேருந்து வரும்போது அந்த சிலையில வீடியோக்கள் காட்சியில் எடுத்திருந்தோம். அதையும் வந்து அட் பண்ணி கொள்கின்றேன். இந்த வீடியோ உதவி செய்கிறது தெரியாமல் நீங்கள் செஞ்சிருக்கலாம் தானே அப்படின்ற மாதிரி சில பேர் நினைப்பீங்க. தப்பாக புரிஞ்சு கொள்ள வேண்டாம். ஏன்னு சொன்னால் நாங்கள் இதுவரைக்கும் வந்து இன்னொரு இடத்துல இருந்து அந்த உதவிகளை பெற்று தான் செய்திருக்கின்றேன். அப்போ இதை பார்க்கும்போது நம்முடைய உறவுகள்லையும் வந்து இப்போ இன்ஸ்பயர் ஆகி நிறைய பேர் செய்ய முன்வருவாங்க என்றதில் ஒரு மன சந்தோஷத்துடன் நான் இதை வந்து எடுத்துக்கொண்டிருக்கின்றேன். அப்போ அதையும் வந்து அட் பண்ணிக்கொள்கிறேன். டிசம்பர் நாலாம் தேதி இந்த வீடியோ நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கோம். இன்றைக்கு கார்த்திகை விளக்கீடு. இப்போ பாருங்க, மக்கள் எல்லாருமே வந்து பரபரப்பாக இருக்காங்க. களுவாஞ்சிக்குடி நகரமே பரபரப்பாக இருக்குது. மட்டக்களப்பு மாவட்டம் இப்போதைக்கு ஓகே, ஆனால் ஏனைய மாவட்டங்கள் ஒரு பக்கமாக வந்து அவல நிலையாக வந்து இருந்து கொண்டிருக்காங்க, ஒரு பக்கம் கொண்டாட்டங்கள். உண்மையிலேயே வந்து குறை கூற முடியாது, இதான் வந்து இயல்பு. நாங்கள் வந்து டவுனுக்குள்ளே நிற்கிறோம். நாங்கள் வந்து கொஞ்சம் பொருட்களை வாங்கிட்டு போக போகின்றோம். யாருங்க சரியான மாதிரி க்ரௌடாக இருக்குது.
நூறுரூவாய் பதினஞ்சு
பதினஞ்சு நாங்கள் கொஞ்சம் கூட எடுத்தா என்ன மாதிரி
அடுத்தது உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வைக்காவா? சாப்பிடுறதுல எடுங்க.
அது நூறுரூவாய்க்கு எத்தனை வருவீங்க? இருபது வருவீங்களா?
கேளுங்க அந்த ஆள்கிட்ட.
அங்கே கொண்டு எடுங்க.
எல்லாம் போட்டாச்சா?
எல்லாம் போடு, எல்லாம் போடு, எல்லாம் போட்டாங்க.
சரி, ஓகே.
போய்ட்டு மேலே
என்னங்க எவ்வளவு?
ஒரு தௌசண்ட் குறைச்சாங்க. Thank you, thank you. ஒன்று வாழ்த்துக்கள்.
நன்றி
தேங்க்ஸை விட நீங்கள் செய்கிற பணி தான் பெருசு. இதுதானே, அது எல்லாருக்கும் வராது.
நன்றி.
அப்படி வச்சுங்க.
ஓகே.
இல்லை வரணும். இல்லை இன்றைக்கு அவங்களும் நாளைக்கு நமக்கு நம்ம இதுக்கு நிவாரணம் பண்ணி இருக்க மாதிரி அப்புறம் வேற என்ன செய்யறான்னு தெரியாது.
ஆ அதான் அதான் ஆ அதான் சரி, அது சரிதான்.
ஆட்டோ சரியா?
பண்ணி எடுக்கணும். அந்த சிட்டி வாங்க.
இந்த இடத்துல இருந்து மழை விட்டதுக்கு பிறகு அந்த கிராமத்துக்கிட்ட போயிட்டு நாம் வந்து மற்ற ஏனைய அண்ணா அவங்க தம்பியாக்கள் அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து வராங்க. அப்போ அவங்க எல்லாரோடையும் சேர்ந்து நின்று அந்த வீடியோ வந்து நான் அப்படியே தொடர்றேன். நம்முடைய நண்பனும் நானும் இந்த போய்கொண்டிருக்கோம். மழை வந்து விடுறோமா இல்லை, நிறைய நேரம் கூட நின்று நாங்கள் மழை விடுது இல்லை, இந்த ஒரு அளவுக்கு இந்த போய்கொண்டிருக்கோம். இந்த பக்கம் அந்த ரோட்டெல்லாம் வந்து சரியான மாதிரி உடைஞ்சு கிடக்குது, மேல் துண்டு இல்லை,
மோசமாக என்ன ரோடு அந்த அளவு.
கடும் பாரு, மேலே இருக்கிற துண்டு இல்லை, பாதி அங்கால கிளப்பி வச்சுட்டி. நம்மளுடைய நண்பன் வந்து அயர் ஓடுறவரு இன்றைக்கு எனக்கு ஏசி ஏசி கொண்டிருக்கான். டேய் ஒரு நாள் எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தரா, மூன்றாயிரம் ரூபாய் தராண்டு ஒரு நாளைக்கு வந்து இப்படி ஆக்களுக்கு உதவி செய்யற மக்களுக்கு உதவி செய்யறது உங்களுக்கு கடுமைதான் இருக்கேனே.
அதான் இன்னைக்கு வந்து இப்போ டைம் எடுக்குது.
அதுதான் இன்றைக்கு எங்க ஆயிரம் ரூபாய் எடுத்து
இந்த கண்மை இப்போ வருது.
கல்முனையா? இங்க பல்லாவளியிலிருந்து கல்முனை எவ்வளவு எடுக்கையில்?
நம்ம தெரியல, இப்போ நம்ம இருந்து போறோம்னா கஷ்டப்பட்டா ஏற்றி போகிறோம்ல ரெண்டாயிரம் எடுத்து.
ஆனா கடும் உழைப்பு தானே. ஆனா வேற என்னன்னு சொன்னா உண்மையா நிறைய பேருக்கு இலவசமா வந்து சேவை செஞ்சு கொண்டிருக்கான். அந்த கர்ப்பிணி பெண் தாய்மார், அடுத்தது இந்த அவசர உதவி கேட்டு, அதாவது அந்த சிகிச்சை பெறதுக்கு வைத்தியசாலைக்கு போறார்கள், அப்படி அந்த காசு இல்லாதவர்களுக்கு ஃப்ரீயா வந்து நண்பன் நண்பன் ஓடுறவன். அதோட அவங்ககிட்ட காசு எவ்வளோ இருக்கிறாலும் வாங்கி எடுப்பான். இப்போ இவ்வளோ தான் தாங்கன்னு கேட்டு வாங்கி எடுக்கிற அந்த கொள்வையெல்லாம் இல்லை. அப்போ அதெல்லாம் வந்து நான் கையோட கொண்டு இருக்கிறதுக்கான காரணமும் இப்படியான ஒருத்தனு.
ஓ சாராசம் நான் வாங்கி எடுக்கணும்.
அதுதான்
காசு கேட்டு வாங்க எவ்வளோ நேரம் கேட்பாங்க. நான் சொல்லுவேன் நீங்கள் தாரது தாங்க.
அதுதான்
ஆனால் அவங்க தருவாங்க, வாங்கிட்டு போகிறது. அதுலேயும் மாற்றி கூட தந்தாங்கடா, இல்லை மாற்றி கொடுத்து போவேன்,
ஆ கூட தந்தாலும் மாத்தி கொடுத்துப்பா, குறைய தந்தா திரும்ப கேட்கல, அதை வாங்கிட்டு போறான்.
தாரத்தை வாங்கி போவேன்.
ஆ
எனக்கு தெரியும் தாரத்தை நான் ஒரு மனசாட்சி படி கேட்பேன். அவங்க ஒரு திருவா நான் பாப்பா தரதாரம் சொல்றது ரெண்டாயிரம் தந்தாங்கடா, அவன் ரெண்டாயிரத்தி ஐநூறு அஞ்சு ரூபாய் கொடுத்து விட்டு
அப்படி ஏன்டா ஆட்டோக்காரன்?
அது வெள்ளம் மட்டும் இந்த சார்ந்துலாம் சரியாயிதுனே.
ஓ இதெல்லாம் ஃபுல்லாக தாண்டா நீ.
ஓ இதெல்லாம் தண்ணி வாடி இது இந்த இந்த டைமில் பிரச்சனை இல்லை. கதிரான தான் ரோட்டில் வந்த ப்ரோ.
ஓ ஓ
இன்னைக்கு மழை போட்டு மழை பெய்யுதுண்ணே நாலாம் தேதி
நாலாம் தேதி மழை. டேய் காத்தி காத்தி விளக்குது.
மழை பெய்யுது.
ரெண்டு பக்கம் வயல் நடுவில் வந்து கொங்குரு ரோட்டால போறோம், சும்மா அந்த மாதிரி இருக்குது. இப்போ வந்த உடனே கட்டாயம் போடணும் இந்த வீடியோல. வந்த உடனே எனக்கு ஒரு வாட்ச் தர மாட்டான்னு கேட்டோம். நான் நான் வீடியோக்கு வீடியோல வந்து வாங்கிடு உடனே.
நான் ஒரு அன்பா கேட்டேன், நீங்கள் நீங்கள் கொடுத்தீங்க.
அதான் சும்மா ஜோக் தான் நீ. சரி ஓகே, நாங்கள் இப்போ அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இந்த பக்கத்தில் நிற்கிற தினேஷ் அண்ணா தெரிஞ்சிருக்கோம். நாங்கள் இதுக்கு முன்னாடியும் சில உதவி திட்டங்களை வந்து செய்திருந்தேன். அப்போ அண்ணா வந்து அந்த இடத்த போகும்போது அழைச்சிட்டு போனான். அண்ணா வந்து அடையாளம் காட்டி தந்ததாலே பக்கத்தில் நிற்கிற நம்முடைய நண்பன் நிலுஜன் இப்போ இதுக்கு பொடியன் எல்லாம் வந்து கூட்டி வந்திருக்கேன். ரெண்டு பொடியன் எல்லாம் ஒரு சப்போர்ட்டுக்காக வேண்டி. வணக்கம் அண்ணா.
வணக்கம் அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் சந்தோஷமான வணக்கம். அனைவருக்கும் இன்றைய நாள் ஒரு புனிதமான நாள், கார்த்திகை தீப திருநாள். இருள் நீங்கி அருள் கிடைக்க வேண்டும். அனைவருடைய வாழ்விலும் ஒரு சுபிட்சமான ஒரு எதிர்காலம் கிடைக்க வேண்டும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். தற்பொழுது இந்த வெள்ள அனர்த்தம் காரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அடிக்கடி எங்களோட தம்பிர முகம், இந்த தம்பிர முகம் கேமராமேன், நாங்கள் எப்படி முக்கியமான ஆட்கள் முகத்தை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீங்க. நாங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிறதே இல்லை. எங்களோட மக்களுக்காக, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும் என்று நித்திரையும் இல்லாமல் நாங்கள் ஜோதிச்சு ஜோதிச்சு ஏதோ ஒன்று செஞ்சு கொண்டு வாரோம். நிறைய விமர்சனங்கள் எங்களுக்கு வருது. இருந்தும் விமர்சிக்கிறவன் ஒன்றும் செய்ய போகிறதும் இல்லை. அவன் தொழில் அவன் செஞ்சு கொண்டே இருக்கான். அவங்க விமர்சிக்க விமர்சிக்க எங்களுடைய நண்பர்கள், எங்களுக்கு உறவுகள் கூடிக்கொண்டே போகுது.
ஆ
ஆஹ் ஒரு ஆள் எங்களை பற்றி பிள்ளையா விமர்சிக்கும் போது இன்னும் எங்களுக்கு நல்ல உறவுகள் எங்களோட சேர்ந்து தான் வராங்க. இதுதான் யதார்த்தம். அந்த நிலையில வந்து நாங்கள் வந்து உண்மையாக ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தணும். தம்பிட்ட நான் நிறைய தரம் கதைச்சிருக்கேன். எங்கள் எங் நம் எமது நம்ம சமூகம் சார்ந்த நிறைய பிரச்சனைகள், நிறைய பா பாதிப்புகள் இங்கே போரை பற்றியில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் நடந்திருக்கு. ஒரு வீடியோவில் நான் அடிக்கடி பார்க்குறது வெறும் நிறைய விஷயங்களை வழிகாட்டி வராரு. மலையக மக்களுக்கும் எமது இறந்த மக்களுக்கும் எமது ஆழ்ந்த அவங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ ஓ கண்டிப்பா.
நிச்சயமாக அவங்களோட ஆத்மா சாந்தி அடைய வேணும். அடுத்தது என்ன காரணம் அப்படின்னா, நிறைய உதவி செய்யுங்க, வேண்ட உதவிகளை செய்யுங்க. அன்பார்ந்த உறவுகளே, இந்த இடத்துல வந்து மதம், இனம், சமயம் அது இதெல்லாம் பார்த்து ஒரு மனுஷனை வந்து பிரிச்சு விடாம மனிதநேயம் என்ற ஒரு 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 போர்வைக்குள்ள எல்லாரும் வாங்க. உங்களால் இயன்ற ஒரு உதவி என்றாலும் மற்றவங்களை செஞ்சுட்டு போங்க, இல்லாதவங்களுக்கு செஞ்சுட்டு போய் போய் கொண்டுறீங்க. அது யாருக்கு செய்யணும்? நாங்கள் இந்த வீடியோ எல்லாம் தம்பி எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னத்துக்காக எடுக்கிறேன்டா, இதை பார்த்துட்டாவது இன்னும் கொஞ்சம் பேர் காசு இருக்கிறவங்க இல்லாட்டி செய்யக்கூடிய வசதி இருக்கிறவங்க கண்டிப்பாக செய்யணும். அவங்களுக்கு ஒரு உற்சாகம் வரணுன்றதுக்காக தான்
அதான் காலையில் வந்து இதை வந்து பர்சனலாக கொடுத்து போட்டு போகிறது தான் பிளான் இருந்து. அண்ணா வந்து விட இல்லை இல்லை தம்பி.
நான் விடலை. என்னத்துக்காக இல்லை, நம்ம கொஞ்சம் செய்கிறத நல்லுள்ளவங்களும் பார்க்கணும், கெட்டவங்களும் பார்க்கணும்.
ம்
பார்த்து போட்டு இன்னொருவனுக்கு விமர்சனம் கழிக்கிறதை விட்டுட்டு அவங்கள வேண்ட உதவி இல்லை அவங்களை செய்யணுமன்றது எங்களோட குறிக்கோள். மற்றபடி எங்களுக்கு பிரபலியமாகணும், அது செய்யணும், இது செய்யணும், உழைக்கணுமன்ற ஆசை இல்லை. கடவுள் நல்ல கையும் காலும் தந்திக்கா, நல்லா உழைப்போம், நல்லா இருப்போம்.
ஓ ம் ம்
ஆனால் எங்களால் இந்த உதவிகளை செய்கிறதுக்கு எங்களுக்கு உங்களை மாதிரி நல்லுள்ளங்கள் தேவை.
கண்டிப்பாக வந்து நிறைய பேர் ஆதரவு வழங்கி கொண்டிருக்காங்கன்னா அதோட இப்போ நிறைய உதவி திட்டங்கள் வந்திருக்கின்றது.
ஆதரவு தேவை.
இப்போ உதாரணத்துக்கு நான் முன்னாடி சொன்ன மாதிரி இப்போ இந்த உதவி திட்டங்களோட இப்போ எந்த ஓன் காசில் வந்து சொந்த காசில் வந்து செய்யாமல் உறவுகள ஆதரவோட செஞ்சிருக்கலாம். அந்த காசு வந்து பெண்டிங்கில் இருக்குது, அதை வச்சுட்டு இப்போ என்னால் முடிஞ்சோடனே செய்யணும் என்றா ஒரு மன திருப்திக்காக வேண்டி கண்டாய் செய்யணும்.
ஓ தம்பிர முழு ஓ தம்பிர நான் கேட்டேன், யாரும் எங்கே வெளிநாட்டுலேருந்து உதவி வந்து ஐயானா இல்லை, அவர் சொந்த நிதி, அவர் ஒரு தேவைக்கு வச்சிருந்த காசு எனக்கு தெரியும்.
அந்த அளவுக்கு நானும் வந்து பணக்காரன் இல்லை, அண்ணாக்கெல்லாம் தெரியும்.
என்னோட நான் அவரோட பழகுற வடிவான தெரியும். அவர் சொந்த தனிப்பட்ட நிதி எடுத்து இந்த இந்த கஷ்டப்பட்ட மக்கள் இந்த இடத்தை சொல்ல வேணாமட்டார். இதில் ஒரு இந்த இடத்துல ஒரு முக்கியமான அம்சம் என்னென்னா, ஒரு இந்த இலங்கையில மட்டக்களப்புல மழை பெஞ்சிக்கிட்டா முதல் வெள்ளம் பிடிக்கிற இடம் இந்த நாங்கள் கொடுக்குற இடம் தான்.
அதே இதுதான் கொடுக்கணும்னா அதான் மட்டும் சொல்றேன்.
அதை மட்டும் சொல்கிறோம் ஒரு குழு கொண்டு.
அண்ணா வந்து அதையும்
அடுத்தது இலங்கை இலங்கை வரைபடத்திலிருந்து இல்லாம போகிற ஒரு அந்த அந்த வரைபடத்திலே இல்லாம போகிற இடம் வந்து நம்மளோட மருகி போகிறது, நீரால மூழ்கி போகிற இடம். நீங்கள் பார்ப்பீங்க எந்த இடம் மட்டும் நீங்கள் ஹெஸ் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, பிரச்சனை இல்லை.
ஆனா அதையும் வந்து அண்ணா வந்து இல்லை தம்பி நான் சொல்ல போறேன் சொல்ல போறேன் இருந்தா இல்லை நான் சொல்ல தேவையில்லைண்ணா, அதையும் சொல்ல தேவையில்லை என்று சொல்லி தான் நான் ரெண்டு ஒரு
அவரால் பெரிய உதவி காலத்து ஒரு உதவி சிறிதோ பெரிதோ முக்கியம் இல்லை, அந்த டைம் வந்து அந்த உதவி எப்படின்றதை தீர்மானிக்கும். சின்ன உதவியாக இருந்தாலும் இந்த நேரம் அந்த உதவி பெரிய ஒரு உதவி. அதோட வந்து இன்றைய தீவ திருநாளை சந்தோஷமாக கொண்டாடணுமன்றதுக்காக அதுக்குரிய முக்கியமான இந்த குப்பி விளக்குகள், அந்த இதுகளை சிப்பி விளக்கு வாங்கி வச்சுக்க தம்பி.
விளக்கு
சந்தோஷமாக போய் நாங்கள் மனப்பூர்வமான சந்தோஷத்தோட கொடுக்கோம்.
அதுதான்
எல்லாரும் சந்தோஷமா இருப்போம். அன்பார்ந்த உறவுகளே, தொடர்புடுங்க. உங்களால் இயன்ற உதவிகளை எங்களோட தம்பியாக்களை மூலம் சமூகத்துக்கு கொடுங்க.
அதான் இந்த வீடியோவில் முக்கியமாக இன்னும் ஒரு விடயத்தை வந்து நான் சொல்ல விரும்புகிறேன். எப்படின்னு சொன்னால் நான் சொல்லியிருந்தேன், இது வந்து நாங்கள் இப்போ இப்படி ஒன்று செய்கிறோம்ன்றதுக்காக வேண்டி என்ன என்னென்னா இப்போ நம்மளை வந்து இப்போ பிள்ளையா வந்து விமர்சிக்கிறவங்களுக்கோ இல்லை இப்படி ஒன்று எப்படி எப்படி சொல்கிறேன், இந்த வீடியோ கூட எடுத்து போட்டால் தான் ஓகே இந்த பொடியெல்லாம் செஞ்சிருக்கானன்றது கூட தெரிய வரும். அதான் உண்மையான ஒரு இயல்பு.
நாங்கள் சாகும் வரைக்கும் செய்வோம். எங்களால் இயன்ற உதவியை சாகும் வரைக்கும், சாகக்குள்ளையும் சா செத்து போகிற வட்டம் வந்தாலும் ஒரு சின்ன உதவி செஞ்சு விடுவோம், சாகுவோம்.
அதான் அதான் அதோட முக்கியமானது இப்போ இந்த வீடியோ தாண்டி இதற்கு பிறகு நாங்கள் எங்கள் சொந்த நிதியில் செய்ய போகிற உதவியை வந்து நாங்கள் வீடியோ கூட வெளிக்கொண்டு வர மாட்டோம்.
அதை உங்களுக்கு சொல்கிறோம் இந்த இடத்துல.
இப்போ எப்படி சொல்கிறேன், இதற்கு பிறகு இந்த பன்னெண்டாம் மாதம் முடியும் வரைக்கும் எப்போ மழை பெஞ்சாலும் சரி, எப்போ வெள்ளம் வந்தாலும் சரி, இப்போ எங்கிட்ட வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் காசு நாங்கள் நண்பர்கள் எல்லாரும் வந்து போட்டிக்கோம். என்ன டைம் வந்து இருக்கிற இன்னும் இருக்கிறத வந்து கண்டாய் கொடுக்க போகிறேன். அதை வந்து வீடியோவில் வெளிப்படுத்த மாட்டேன்றதையும் இந்த இதில் இடத்த வந்து சொல்ல விரும்புகிறேன். நான் இதுக்கு பிறகு கண்டிப்பாக வந்து நாங்கள் செய்வோம்.
ஓ
இது ஒரு முதல் கட்டமாக வந்து இந்த இடத்துல தேவைப்பட்டு தேவைக்குரியவர்களுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு திடீர் என்ற ஒரு ஏற்பாடு தான் கண்டிப்பாக அடுத்த கட்டமாக செய்வோம்.
ஓ ஓ நாங்கள் வந்து மழை த்துக்கும் எங்களால் ரெண்டு உதவிகளை செஞ்சு இன்றைக்கு துறநிலாவணையில் ஒரு டீம் வந்து அந்த மக்களிடம் சாமான் அறவாகி கொண்டிருக்காங்க. நானும் போய் களத்தில் நின்றுட்டு வந்தேன். எங்களால் ரெண்டு உதவியை செஞ்சிட்டோம், செஞ்சு கொண்டிருப்போம். இப்போ நம்மளோட ஏரியாவிலையும் பாதிக்கப்பட்டவங்களையும் கண் பார்க்கணும் கண்டிப்பாக.
ஆ அதான்.
அது எங்களோட கடமை. அதில் தம்பி நாங்கள் இந்த சேர்ந்து வந்திக்கோம். இதை பாருங்கள், இந்த வீடியோ நல்லா இருக்கும். தயவு செய்து வேறு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
ஆனால் இது வரைக்கும் அவர் சொன்னதில்லை. அதை எப்படி சொல்கிறேன்னா, இது வந்து நம்ம வந்து ஹெல்ப்பாக வந்து செய்கிறது.
ஓ ஓ ஓ ஓ
இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணணுன்ற விஷயம் நீங்கள் பிடிச்சிருந்தா பாருங்கண்ணே. நான் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறது கிடையாது. ஷேர் பண்ணுறேன்னு சொல்கிறேன்னு சொன்னால் அந்த வீடியோ ஊடாக அவங்க அந்த வீடியோவில் இருக்கிறவங்களுக்கு உதவி கிடைக்கணுன்ற நோக்கத்தோட ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லுவேன்.
ஓ நான் என்னத்துக்காக இந்த நோக்கத்தை சொல்கிறேன்னு சொன்னால், இப்போ தம்பிகிட்ட இப்போ தம்பிகிட்ட இருக்கிற அந்த இதை வச்சு ஒரு ஆயிரம் பேருக்கு உதவி செய்கிறாருண்டா, இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகினா இன்னும் பத்தாயிரம் பேருக்கு உதவி செய்வார்.
ஆ
அதில் மாற்றம் இல்லை.
அது சரிதான்.
அதுக்காக தான் சொல்கிறேன் நான். சரியா?
நன்றி அண்ணா.
எல்லாம் நல்லா இருக்கணும், எல்லா ஏழைகள் நல்லா இருக்கணும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு முதல் உதவி கிடைக்கணும். அதான் ஆண்டாக தம்பி நிறைவேற்றி வராரு.
ம்
வாழ்த்துக்கள். இந்தியாவில் வேறும் இருக்காரு, வீடியோவில் பார்த்தீங்க நண்பனை.
நண்பன்.
நல்ல எல்லாரும் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். எங்களோட உடம்புல ஆரோக்கியம் இருக்கும் வரைக்கும் எங்களோட சேவையை செஞ்சு கொண்டு அரிப்போம்.
ம் என்னன்னு சொன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு வழியில போய் கொண்டிருக்கோம்னா நம்மளோட சார்ந்த ஆட்களையும் இழுத்துட்டு போகணும்.
இழுத்து போகணும்.
அப்பதான் அவங்களுக்கு அந்த ஒரு எண்ணம் வரும். அவங்களும் வேணா இப்போ நம்ம இல்லா போனாலும், இப்போ நான் இப்போ இந்த இடத்துல நான் இப்போ நான் இல்லா போனோம்னா நீங்கள் வச்சு இவங்களை வச்சு செய்வீங்க. இவங்க நம்ம தம்பியாக இன்னும் ரெண்டு மூணு பேர்.
ஓ
இப்போ உதாரணத்துக்கு சம்டைம் நம்ம ரெண்டு பேரும் இல்லா போனோம்னா இப்போ இப்போ நம்முடைய நண்பனுக்கு வந்து அந்த ஒரு விருப்பம் வந்திருக்கும், இப்படி செய்யணும்ன்ற ஒரு எண்ணம் வந்து அவன் பிறகு ஒரு நாலஞ்சு ரூபா செய்வான்.
உண்மை. ஓ ஓ வெளியில் வரணும்.
அதுதான் மகளிர் வாங்கணும்.
இளைஞர்கள் முக்கியமானவர்கள்லாம் வெளியில் வாங்க, வீட்டுக்குள்ளே இருக்காங்க வெளியில் வாங்க, களத்தில் வந்து வேலை செய்யுங்க.
அதுதான்
உங்களுக்கு ஒரு விருப்பம் வரும். சமூக சேவை செய்யுங்க. நல்ல ஒரு ஆரோக்கியமான வேலை அது.
அதுதான்.
அதை செஞ்சுட்டு எல்லாரும் நல்லா இருக்கலாம்.
ஆரம்பத்தில் நானும் வந்து நிறைய பேர் செய்யக்குள்ள பார்த்து கொண்டு இருந்தேன். நான் எப்படி செய்யற என்ன செய்யற ஒரு வழி இல்லாமல் ஒரு இல்லாமல். ஆனால் கொடுக்கும்போது தான் அந்த ஒரு ஃபீல், அந்த ஒரு சந்தோஷம் வருது.
ஓ
நேரடியாக போய் கொடுக்கக்குள்ள அது அனுபவிச்சவங்களுக்கு விளங்கும்.
உண்மை உண்மையான ஒரு அது ஒரு போதை, அதை அனுபவிக்கணும் உண்மையாக எல்லாரும்.
ம் அதுதான்
அதான் அப்போ ஒரு உண்மையான ஒரு சமூக பற்றாளன், ஒரு சமூக சேவையாளனாக மாறையிலும்.
அதுதான்.
இப்படி ஒரு ஒரு ஆள் பிரச்சனையை தீர்க்கிற நேரம் அவங்களோட கண்ணில் வர ஒரு ஆனந்தம் நமக்கு தெரியும்.
ம்
அது உண்மையாக எல்லாருக்கும் கிடைக்காத அந்த வரம். தம்பியாக்கள் நாங்கள்லாம் அனுபவிக்கும் நல்ல ஒரு கடவுள் கொடுத்த வரத்தில் அதுவும் ஒரு முக்கியமான வரம்.
ம் ஓகே, நம்ம அவடத்துக்கு போவோம்.
சரியானே? அப்போ போ
நான் நண்பன் நான் பேச விரும்புகிறேன், அமைதியாக இருக்கு, அவன்கிட்ட ஒன்றும் கேட்க இல்லை.
இல்லை தெரியும் தானே, போய் பார்ப்போம்.
ம் ஆ
ஓ இப்போ பார்ப்போமே. இப்போ அங்கே வச்சு தம்பி ஃபுல்லாக எல்லா வேலையும் செய்வாருன்னு நினைக்கிறேன்.
அவர் தான் இப்போ என்னண்டா அதோட இந்த சிட்டி விளக்கு வந்து நாங்கள் அந்த சிட்டி செய்கிற இடத்த வந்து எடுத்துட்டு திரும்ப கடைக்குள்ளே கொண்டு வந்து அப்படியே பயலுக்குள்ளே கொண்டு வந்திருக்கோம். இப்போ அதை வந்து என்ன நம்ம சொப்பினுக்குள்ளே மாற்றணும். திரும்ப மாற்றி எல்லாருக்கும் ஒரு பேக்கில் போட்டு கொடுக்கணும்.
அது ஓ ஓ
அந்த இடத்துல வந்து உடையுமன்றதுக்கு அவனை தனித்தனி பேக்கில் போட்டால் கொண்டு உடைஞ்சிருன்றதுக்கு அவனை ஒரே இதில் போட்டு வந்து அதை வந்து கட்டாயம் நண்பனும் கேமராமேன் தான் பார்க்கணும்.
ஓ ஓ
நாங்கள் வந்து அந்த இதில் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணுறோம். சரி, அவடத்துக்கு போவோம்.
சரி, போ.
ம் நாங்கள் இப்போ அந்த உரிய இடத்துக்கு வந்துட்டோம். பொதுவான இடம் ஆலயத்துக்கு முன்பாக வச்சு வழங்குறதுக்காக வேண்டி அப்போ சரியென்று இப்போ கொடுக்குறதுக்கு எல்லாம் தயாராக நாங்கள் இந்த ஒரு அக்கா ஒரு ஆள் இப்போ இங்கே இந்த கிராமத்தில் வந்து எப்படி சொல்கிறது ஒரு தலைவி என்று கூட சொல்லலாம். அது நிறைய சேவைகளை வந்து அவங்களும் செய்து கொண்டிருக்காங்க. அப்போ அவங்க வந்து கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே கண்டு சொல்லிட்டேன். அப்போ அந்த அக்கா வந்து நாங்கள் அந்த பக்கம் அனுப்பாட்டி இருக்கின்றோம். வணக்கம் ஐயா.
வணக்கம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் வந்து கோரைப்பட்டி பிரதேசத்தில் எங்களோட கிராமம் வந்து வெள்ளத்தினால முதல் ஒரு சின்ன ஒரு மழை என்றாலும் வெள்ளத்தால் தாக்கப்பட்டு வளர்ச்சி வெள்ளங்களால் மூடப்பட்டு தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு கிராமம். இந்த கிராமத்துலேருந்து வெளியிடத்துக்கு சென்று எந்தவித பொருட்களோ எதுவும் வாங்க முடியாது. இங்கே கொஞ்சம் கஷ்டப்பட்ட மக்கள் தான் இங்கே இருக்கிறது. அதனால் இங்கே இன்றைக்கு சாமான் கொண்டு வந்து எங்களுக்கு இந்த மக்களுக்கு வழங்கியதுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி அக்கா. அதோட நான் அந்த அண்ணா சொன்ன மாதிரி இப்போ மழை காலம் வரப்போகுதுன்னு சொன்னால் மழை பெய்தாலே வந்து இந்த இடத்துல இருந்து எப்படி சொல்கிற ஒரு மற்ற கிராமத்துக்கு கூட போகிறதுக்கான வழி இல்லை. அப்படித்தான் ஒரு இந்த ஊர். ஓகேக்கா, எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன ஹெல்ப்புக்கா கண்டிப்பாக அடுத்த கட்டமாக ஏதாவது செய்ய முடிஞ்ச செய்கிறோம்.
இங்கே வந்து என்ன கொடுக்குறேன்னு சொன்னால் எல்லாரும் பாதிக்கப்பட்டாங்களா, எல்லாரும் கொடுக்கணும். ஆனால் சிறிய கொடுக்குறது கொஞ்சம் பெரிய கடினமானதுக்குள்ள எடுத்திருக்கோம் அந்த பேரெல்லாம் முக்கியமாக உண்டு.
முக்கியமான நாங்களே.
அதான் இதை விட இருக்கு தானம் ஒன்றும் செய்யலை.
அடுத்தது பக்கத்தில் நிற்கிறது அண்ணா, இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சேவைகள் வந்து செய்து கொண்டிருக்கிற ஒரு ஆள். வணக்கம் அண்ணா, நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
நாங்கள் என்னது சொல்கிறேன், மக்களோட பிரச்சனை காய்ச்சா பிரச்சனை ஆகுன்றதுக்காக நான் காய்க்கிறல சில விஷயத்துகள்.
ம்
எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குதுனே.
என்ன சரி, நம்மளால் முடிஞ்ச செய்கிறோம். கண்டிப்பாக அடுத்த கட்டமாக ஏதாவது செய்வோமே, சரியா?
சரி,
சரி, ஓகே. நாங்கள் வந்து இந்த இடத்துல இருந்து கொடுத்துட்டு போக போகின்றோம். என்னென்னா கொடுத்து விட்டு போவோம்.
ஓ அது கொடுப்போம்.
ஓகே.
அடுத்து முதலாம் கட்டமாக கொஞ்சம் சாமான் வந்து கொடுத்து போட்டிக்கனே.
இதுக்கு முதலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அண்ணா அவங்க வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்தவங்க திரும்பியும் வந்து நாங்கள் இந்த குடுபட ஆட்களை அவங்களையும் தெரிவு செஞ்சு கொஞ்சம் நல்லா பாதிக்கப்பட்டவங்களையும் தெரிவு செஞ்சு எங்களால் முடிஞ்சதை வந்து நாங்கள் இந்த இடத்த வந்து கொண்டு வந்திருக்கின்றோம். அடுத்த கட்டமாகவும் கண்டிப்பாக வந்து நான் சொல்லியிருந்தேன், வீடியோ இல்லாமல் நாங்கள் எங்களை தனியே எங்களால் முடிஞ்சதை திரும்பியும் வந்து நாங்கள் செய்வோம். ஓகே, நன்றி அக்கா.
நன்றி.
ஓகே, விலங்கல் என்னண்டு
பிளாக்ல வேறு சுற்றி
விளக்குட வேறு ஞாபகத்திலண்ணா ஒரு இதாக இருந்தீங்க
இந்த முறை தம்பி இது கொண்டாடுறான் போல இருக்கு ஹாத்தி விளக்கு.
காத்திய விளக்குடு
வெளியே இருந்து
எல்லாரும் கொடுக்க போதும் தான் என்ன
ஓ
ஓ மிச்சம்
சரியா ரெண்டு கட்டணும் இப்போ அவ்வளோ விளக்கையும்
அது சத்துன்னு பிடிங்க. நான் போட்டு போட்டு காலம் என்ன பூஜை எல்லாம்
முதல்ல மணல் வைக்கணும் பண்ணி.
கவனம் உடையாம கட்டி வைங்களாம். இப்போ நிறைய பேர் என்ன இப்போ இதை கூட சின்ன விமர்சிக்கலாம், இப்போ அங்கால பக்கம் அழிவு வந்து இடம்பெற்று கொண்டிருக்கு, நீங்கள் வந்து கொண்டாட்டத்துக்கு விளக்கு கொடுக்குங்களாண்டு. அப்படி இல்லை, நான் முன்னாடி சொன்ன மாதிரி அவங்களும் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க நம்மளுடைய மக்கள், அவங்க கொண்டாடணுன்றதுக்காக நாங்கள் இந்த விளக்கை வாங்கி வந்து.
பெரிய மச்சிக்கல.
உண்மையிலேயே சரியான மாதிரி சந்தோஷமா இருக்குது. நல்லபடியாக வந்து கொடுத்து முடிஞ்சுது. ஆனால் இன்னும் ஒரு சிலவங்களுக்கு கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. எங்களால் முடிஞ்சதுக்காக கொண்டு வந்திருந்தோம். அடுத்த கட்டமாக கண்டிப்பாக வந்து நாங்கள் எங்களால் முடிஞ்ச செய்வோம்ன்றதையும் உங்களுக்கு ஒரு வாக்கு தந்து விட்டு போகிறோம். திரும்ப நாங்கள் வருவோம்.
நன்றி.
நன்றி வந்து எங்களுக்கு.
எங்களுக்கு இந்த இந்த கஷ்டத்துலேருந்து சிரம சிரமப்பட்டு கொண்டு இருந்த நேரத்தில் இந்த டைமில் சாமான் கொண்டு வந்து கொடுத்ததுக்கு அவங்களுக்கு அன்றாட உணவுப் பொருட்களை வழங்கியமைக்கு உங்களுக்கு நன்றிகளை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி. உங்களுக்கு சாமான் தந்ததுக்கு மிக்க நன்றி. நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம் சரியா, சரி, ஓகே.
எல்லாரும்.
என்னடா எல்லாருமே வந்து ஒட்டுமொத்தமாக அந்த பக்கம் நின்று கொண்டு இருக்காங்க. அப்போ நாங்கள் இந்த இடத்துல இருந்து போக போகின்றோம். ஓகேண்ணா,
சந்தோஷமா இருக்கு. உண்மையாக அந்த முகம் காட்டாமல் நாங்கள் இந்த பொருட்களை வழங்கியிருக்கீங்க. நன்றி, வாழ்த்துக்கள் தம்பி. சரிதானே?
மச்சினன் எங்கட மச்சினன் சாப்பாடு.
ஏன்னா இது அவர் சொந்த நிதி, இன்னொரு ஆள் நிதியில் இது இல்லை, அவர் தனிப்பட்ட நிதியில் எழுதுகிறாரு. இன்னும் நிறைய வேலையை செய்வார். வாழ்த்துக்கள் தம்பியா.
நன்றி அண்ணா. நான் இப்போ அடிக்கடி வீடியோவில் சொல்கிறேன் என்னென்னு சொன்னால், இப்போ எங்கிட்ட வந்து அந்த செய்கிறதுக்கான இயலுமை வரும்போது கண்டிப்பாக வந்து யாரையுமே வந்து முகம் காட்டுற மாட்டேன். முகம் காட்டி உதவி எடுத்து கொடுக்குறது வந்து விருப்பம் இல்லை. நான் ஒரு வீடியோலையும் சொல்கிறேன். நான் கண்டிப்பாக வந்து கடவுளுக்கான வழிகளை வந்து வருங்காலத்தில் வந்து அமைச்சு தரும்போது அதுக்கான இதுகளும் தே தேவைகளை வந்து பூர்த்தி செய்யலாம். அதோட நம்ம வந்து இன்னொரு இடத்த வந்து உதவி பெற்று கொடுக்கும்போது கண்டிப்பாக வந்து அவங்கள காட்டத்தான் வேணும், ஒன்றும் செய்ய இயலாது என்றால் ஒரு நம்பிக்கை. என்ன சொல்கிறீர்கள்? அப்போ அதனால வந்து அதை வந்து நாங்கள் அந்த வீடியோவில் நம்முடைய உறவுகளை வந்து முகம் காட்டுறது ஆகணும். அப்போ முகம் காட்டுறது கூட விருப்பம் இல்லை. இதை கூட எனக்கு எடுத்து போகிற விருப்பம் இல்லை. அண்ணாட காலையில் இருந்தா இல்லை நீ இதை செஞ்சே ஆகணுன்றதுக்காண்டி தான் இந்த வீடியோவோட எடுத்திருந்தேன். சரி, ஓகே, அப்புறம் நாங்கள் இதோட முடிச்சு கொள்கின்றோம். எங்களுடைய பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. நாளைய தினம் நாங்கள் வந்து இப்போ வாகரைக்கு போகணும். நாளை அன்றைக்கு கல்குடா தொகுதி, அதுக்கு பிறகு கிரான், இது எல்லாத்தையும் வந்து முடிக்கணும். சரியான மாதிரி வேலை கிடக்குது. நமக்கு டொனேஷனாக வந்து நிறைய உதவி திட்டங்கள் வந்திருக்கின்ற அதெல்லாம் செய்து முடிக்கணும். உண்மையிலே இந்த கஷ்டத்தில் இருக்கிற உறவுகள் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் நேரடியாக எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் வீடியோ இல்லாமலும் கண்டிப்பாக வந்து இந்த அனர்த்தத்துக்குள்ளே பாதிக்கப்பட்டவங்களுக்கு நாங்கள் நேரடியாக வந்து எங்களுடைய சொந்த பணத்தில் வந்து எங்களால் முடிஞ்ச உதவிகளை கொஞ்சம் கொஞ்சமாவது நாங்கள் செய்கிறதுக்கு தயாராக இருக்கோம். நாங்கள் என்ன நான் நான் செய்கிறதுக்கு கண்டிப்பாக தயாராக இருக்கேன், செய்வேன்.
ஓகே, நன்றி. இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களோட இருந்து விடை பெறுகின்றோம்.
ஓ, அக்கா நன்றி அக்கா.
நன்றி அக்கா, உங்களுக்கு நன்றி அக்கா. அக்காவோட பேர் என்ன நீங்க?
பெரும்பநாயகி.
பெருமநாயகி. பெருமநாயகி அக்காவுக்கு வந்து மிச்சம் நன்றிகள். ஏண்டா இங்கே வந்து எங்களுக்கு எல்லாரையும் என்ன செய்து தந்து கூடவே நின்று எல்லாத்தையும் வந்து ஈஸியாக வந்து வேலை போயிட்டு ஏண்டா அதை கஷ்டப்பட்டவங்களும் சரியாக வந்து எப்படி சொல்கிற தெரிவு செஞ்சு எடுத்திருந்த அந்த அக்கா வந்து இன்னும் தேவைகள் இருக்குது, கண்டிப்பாக வந்து அதையும் செய்வேன் நாங்கள். ஓகே, நன்றி எம்என்எஃப், பாய்.